இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேஎல் சென்ட்ரலில் இருக்கிறோம். ஸோ நம்ம கேஎல் சென்ட்ரலில் இருந்துட்டு இப்போ நம்ம chinatown போக போகிறோம். ஸோ அந்த ரெட் லைனில் போகிறோம். நம்ம பசர் சினியில் தான் இறங்க போகிறோம். ஸோ அதுக்கு டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ரிங்கெட் போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம அந்த கொம்பாக் போகக்கூடிய அந்த ட்ரெயின். பாருங்க, நம்ம வந்துட்டு jalanpetaling பெட்டாலிங் ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், உள்ளே வந்தவொடனே நமக்கு பேகு தான் ஃபஸ்ட்டு இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெர்ஃப்யூம் கிடந்தாங்க. எல்லாம் அந்த ஹேண்ட் பேக்குங்க. இது வந்துட்டு நம்ம ஒரு travel பண்ணுறதுக்காக வச்சுக்கிறது. பாஸ் இங்கே போட்டிருக்க எல்லாமே பத்து ரிங்கிட்டு தான் சொல்கிறாங்க. இங்கே கீ செயின் கூட போட்டிருக்காங்க பாருங்கள், மூணு ரிங்கிட்டு தாங்க இது எல்லாமே. இங்கே பாருங்கள், டொரியன் பழமும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகேங்க, இப்போ நம்ம எங்கே என்றைக்கு போயிட்டுருக்கோம்னா இந்த எபிசோடில் நம்ம வந்து chinatown பார்க்க போகிறோங்க. ஸோ நம்ம chinatown தான் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு போயிட்டு கேஎல் சென்ட்ரலில் இருந்துட்டு நம்ம chinatown போகலாங்க. ஸோ கேஎல் சென்ட்ரலில் இருந்துட்டு பசர் சினி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரே ஒரு ஸ்டேஷன் இருக்குது. ஸோ அங்கே இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்தாலே chinatown வந்துடும் சொல்கிறாங்க. ஸோ வாங்குங்க போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேஎல் சென்ட்ரலில் இருக்கிறோம். ஸோ நம்ம கேஎல் சென்ட்ரலில் இருந்துட்டு இப்போ நம்ம chinatown போக போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பசர் சினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷனில் தான் இறங்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம இங்கே தாங்க டிக்கெட் வாங்கணும். ஸோ வாங்க நம்ம போய் டிக்கெட் எடுக்கலாம். ஓகேங்க, நம்ம இந்த வந்து ரெட் லைனில் ஃபஸ்ட்டு போக போகிறோம். பாரு, ஸோ அந்த ரெட் லைனில் போகிறோம். நம்ம பசர் சினியில் தான் இறங்க போகிறோம். ஸோ அதுக்கு டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ரிங்கெட் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அந்த கேஷை வந்து இதில் போடுறோம். ஸோ எடுத்துக்கிச்சு. மித்த சில்லறை வந்து இதில் வந்துருங்க, கீழே வந்துடும், இதிலே வந்துடும். இந்த இடத்துல சில்லறை வந்துருங்க. டிக்கெட்டும் வந்துடும், சில்லறையும் வந்துடும். டிக்கெட் வந்துருச்சு, இந்த மிச்ச சில்லறையும் வந்துருச்சுங்க. இதாங்க இந்த இதுதான் டிக்கெட்டு. ஸோ நம்ம எடுத்த டிக்கெட்டை வந்து இதில் நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே போகணுங்க. இதில் எதுலனாலும் பண்ணிட்டு போகலாம். இந்த பாருங்கள், இதில் ஏதாவது வைக்கிறோம், ஓப்பன் ஆயிரும், அப்படியே வந்துட வேண்டியதாங்க. ஸோ இப்போ நம்ம ரைட் சைடு தாங்க நம்ம போகணும். ஸோ லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா புத்ரஜயா அப்படின்னு ஒரு ஊருக்கு போகுது, புத்ரா ஹைட்ஸுன்ட்டு. ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கொம்பாக் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனுக்கு போகுது. ஸோ இந்த பக்கம் போகிற ட்ரெயினில் தான் நம்ம ஏறணும், நம்ம பசர் சினி chinatown போகிறதுக்கு. அந்த ரேபிட் கேஎல் வந்துருச்சுங்க. ஸோ இதுதான் நம்ம அந்த கொம்பாக் போகக்கூடிய அந்த ட்ரெயின். ஸோ நம்மளோட ஸ்டேஷன் வந்து ஒரே ஒரு ஸ்டேஷன் தான். அடுத்த ஸ்டேஷனில் நம்ம இறங்கணும், பசர் சினி chinatown உக்கு இதில் தான் இறங்கணும். வாங்க. ஓகேங்க, நம்ம வந்து பசர் சினி நம்ம ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து பக்கம் தான். ஸோ இதுலேருந்து கீழே இறங்கி வெளியில் போனாலே வந்துடும் சொல்கிறாங்க. வாங்க வாங்க போகலாம்.
இந்த போட்டிருக்கு பாருங்கள், நம்ம பசார் சினியை வந்து ஸ்டேஷனை விட்டு வெளியில் வந்தோடனே இப்படி நேராக போனால் centralmarket போகலான்னு போட்டிருக்குங்க. ஸோ வாங்குங்க போகலாம். நம்ம அந்த பசார் ஜெனி அப்படிங்கிற அந்த ஸ்டேஷனை விட்டு வெளியில் வந்தோடனே அங்கே பார்த்தீங்கன்னா தயாபூமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க. அங்கே பாருங்கள், அது பக்கத்துலேயே பெஜாபாத் பிஓஎஸ் பசார் kualalumpur அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங் இருக்குது. ஸோ நம்ம இந்த பக்கம் தான் ரைட் சைடில் போனால் நமக்கு வந்து centralmarket வந்துடும். வாங்க போகலாம். பாருங்க, நம்ம வந்துட்டு jalanpetaling Petaling ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதாங்க chinatown. வாங்குங்க உள்ளே போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ வீடியோ பார்த்தீங்க இல்லையாங்க. ஸோ நம்ம இந்த பெட்டாலிங் ஸ்ட்ரீட்டுக்கு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் கேஎல் சென்ட்ரல் வந்து ஒரு சென்ட்ரல் பாயிண்ட்டாக வச்சுக்கோங்க. அங்கேருந்து பெசார் சினியா அடுத்துன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷனு, அடுத்த ஸ்டேஷனை வந்து ஒரே ஒரு ஸ்டேஷன் தாங்க. அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி ஒரு ஜஸ்ட் ஒரு two hundred three hundred metre நடந்து வந்தீங்கனாலே இந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. இந்த இடத்துக்கு வர்றதுக்குன்னு தனியாக நீங்கள் டாக்ஸி கீக்ஸிலாம் பிடிக்க தேவையில்லைங்க. டாக்ஸிலாம் உங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப ரேட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து அந்த எம்ஆர்டி லைனு எல்ஆர்டி லைனே இருக்குது. ஸோ நீங்கள் அதே பிடிச்சி வந்துடலாங்க. ஓகேங்க, நம்ம வந்துட்டோம் அந்த பெட்டாலிங் ஸ்ட்ரீட்டு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், உள்ளே வந்தவொடனே நமக்கு பேகு தான் ஃபஸ்ட்டு இருக்குது. எல்லாமே ரேட்டு கம்மி தாங்க. One twenty ringgit, one zero five ringgit இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த சின்ன பேக்கெலாம் எண்பத்தஞ்சு ரிங்கிட்டு தாங்க. எனக்கு அதுக்கு அடுத்து பாருங்கள், இதெல்லாம் ஷூ கடை தான். How much the shoe?
Which one?
This shoe?
No video, brother. Close.
இங்கேயும் பாருங்கங்க, இந்த இது தான் எல்லாம் நம்மளுக்கு வந்து இந்த தான் இருக்குது, ஷூட் கேஸ் தான் இருக்குது. ரேட் பரவாயில்லைங்க. அப்புறம் ஒரு ஷூ கடை பார்த்தோம்ல, அது வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம இன்னும் கொஞ்சம் டிமாண்ட் பண்ணி கூட வாங்கலாம். பட் நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் நல்லா டிமாண்ட் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு தான் அங்கே ரேட் இருக்குது. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் டிமாண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் டிமாண்ட் பண்ணலாம். பாருங்கள், சாக்ஸ் ரேட்லாம் பாருங்கள், ஆறு ரிங்கிட்டு பத்து ரிங்கிட்டு தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பச்சை கொத்துற இடம்லாம் இருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் ஷாப்பு, பச்சை கொத்துற இடம். இந்த பக்கம் பாருங்கள், ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெர்ஃப்யூம் கடை தாங்க. இதுவுமே எல்லாம் ரேட் ரொம்ப கம்மி தான். இதெல்லாம் வாட்ச் எல்லாமே எதுவுமே இங்கே ஒரிஜினல் கிடையாதுங்க. எல்லாமே வந்து செகண்ட் இதுதான், டூப்ளிகேட் தான். பார்க்க ஒரிஜினல் மாதிரி இருக்கும். ஸோ இங்கே எதுவுமே ஒரிஜினலாக இருக்க வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த சின்ன பசங்க டிஷர்ட்லாம் ஒம்பது ரிங்கிட்டுக்கு போட்டிருக்காங்க, ஒம்பது ரிங்கிட்டு. அந்த மாதிரி ஹேண்ட்பேக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரிங்கிட்டுக்கெலாம் போட்டிருக்காங்க. இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா ஷூ, இதெல்லாம் வந்துட்டு நூற்றம்பது ரிங்கிட் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து நல்லா அடித்து போ கேட்டு வாங்கலாங்க. அவ்வளோத்துக்கு ரேட்டு நல்லா கேட்டு வாங்கலாம். இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே இந்த ரிங்கெட்லாம் டுவெண்ட்டி ரிங்கிட்டுக்கு போட்டிருக்காங்க.
அதெல்லாம் இந்த ஹேண்ட்பேக்குங்க. இது வந்துட்டு நம்ம ஒரு வேளை travel பண்ணுறதுக்காக வச்சுக்கிறது. பாஸ்போர்ட் வச்சுக்கலாம், நம்மளோட பர்சஸ்ஸு, ஸோ இந்த மாதிரி ஐட்டங்களை வச்சுக்கலாங்க. டுவெண்ட்டி ரிங்கிட்னா ஓகே தாங்க, நல்லா தாங்க இருக்குது. இங்கே ஒரு ஷாப் இருக்குது பாருங்கள். இங்கே இதெல்லாமே அஞ்சு ரிங்கிட்டு கொடுக்குறாங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு நம்ம பெட்ரோனாஸ் டவர்லாம் பார்த்துட்டு வந்திருப்போம். ஸோ இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து அஞ்சு ரிங்கிட்டு கொடுக்குறாங்க, பரவாயில்லைங்க. இதுவுமே எல்லாமே கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இங்கே தாராளமாக வாங்கலாங்க. ரேட்டு கம்மியாக தான் இருக்கும், நாங்கள் நம்பி வாங்கலாம். ஏன்னா இது எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம் தானே. ஸோ அதனால் இதெல்லாம் தம் நம்பி வாங்கலாங்க. இங்கே போட்டிருக்க எல்லாமே பத்து ரிங்கிட்டு தான் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அந்த பெட்ரோனாஸ் டவர் இதை பார்க்குறீங்கல்ல, இந்த இதெல்லாம் பார்க்குறீங்களா, இதெல்லாம் பத்து ரிங்கிட்டு. இந்த கீ செயின்லாம் ஆறு இது வாங்கினீங்கனாலே பத்து ரிங்கிட்டு தாங்க சொல்கிறாங்க. பரவாயில்லைங்க, நல்லா சீப்பாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், டிஷர்ட் முதற்கொண்டு எல்லாமே போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து நம்ம பெட்ரோனாஸ் டவர் பார்த்துட்டு அங்கே எதுவுமே வாங்கிறாதீங்க. பேசாமல் இங்கே வந்து வாங்குங்க, எல்லாமே ரேட்டு கம்மியாக கிடைக்கும். நீங்கள் நல்லா டிமாண்ட் பண்ணி வாங்கலாம், ரேட்டு வந்து நெகோஷியேட் பண்ணி நல்லா வாங்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த சூட் கேஸ் கடை தாங்க இருக்குது. நூறு ரிங்கிட்டுக்கு நல்ல கடையாக கிடை நல்ல இதே கிடைக்குது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் கடை இருக்குது. வாங்க ஒரு நம்ம ஒரு ஜூஸ் குடிப்போம். அதை போட்டிருக்காங்க பாருங்கள், என்னென்ன ஜூஸ்லாம் இங்கே அவைலபிள் இருக்குன்னு போட்டிருக்காங்க. இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், என்னென்ன ஜூஸ் என்னென்ன ரேட்டுன்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து வாட்டர் மெலன் ஜூஸ் குடித்தோம், ஆறு ரிங்கிட்டு தாங்க. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இப்போ நம்ம வந்துட்டு கொஞ்சம் முன்னால் வந்தாலும் அந்த நான் நாலு பக்கம் போகிற மாதிரியான வழி இருக்குது. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, செஸ்ட்நட் பெராங்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொட்டை இருக்குது. ஸோ அதை போட்டு இப்படி வறுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ இதை வறுத்து அப்படியே நம்ம சேல் பண்ணுறாங்க. ஓகே வாங்க, அப்படியே நம்ம முன்னாடி போகலாம். முன்னால் போனீங்கன்னா ஃபுல்லாக வாட்ச் ஷாப்பு தாங்க இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், வாட்ச்சு, பெல்ட்டு, இந்த மாதிரி ஷாப்பு தான் இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் malaysia சம்மந்தப்பட்ட பேக்கு, அப்புறம் டிஷர்ட்டு, அப்புறம் நம்ம இந்த இது அப்பள பார்த்தல இந்த டவரு எல்லாமே இங்கே இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இங்கே தாராளமாக வாங்கலாங்க. இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் கேஸ் கவர்லாம் இருக்குது. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷூ கடை தாங்க. ஆனால் இது எதுவுமே ஒரிஜினல் கிடையாதுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எதுவுமே ஒரிஜினல் நினச்சி வாங்கிறாங்க, எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. நம்ம அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா எடிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாக்லேட் கடை இருக்குங்க. இங்கே வந்து நிறைய வகையான சாக்லேட்லாம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், மிக்ஸ்டு மோச்சி அப்படின்னு சொல்லிட்டு நாலு ரிங்கெட்டுங்க. ஐம்பது கிராம் நாலு ரிங்கெட்டு. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு ஃப்ளேவரில் ஒன்று ஒன்று இருக்குங்க. இங்கே பாருங்கள், நிறைய வகையான சாக்லேட் இருக்குது. ரேட்டு வந்து எட்டு ரிங்கெட். இது எட்டு ரிங்கெட் போட்டிருக்காங்க. அசார்ட்டட் சாக்லேட் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட்டோட இதுங்க, சாக்லேட் இது. ஸோ இது எட்டு ரிங்கெட் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுவுமே அசார்ட்டட் சாக்லேட் தான். ஸோ எல்லாமே சாக்லேட்டோட ஒரு இதுதான் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க.
இந்த பக்கம் போட்டிருக்காங்க பாருங்கள், மார்ஷ்மெல்லோ ஜாய் ஃபுல்லி டேஸ்ட், அப்புறம் ரியல் ஃப்ரூட், ட்ரை ஃப்ரூட்டோட மிக்சரை போட்டிருக்காங்க, டெக்ஸ்சர் போட்டிருக்காங்க. ஸோ அவங்க அதையும் பார்க்கலாம். இது எல்லாமே ஒரு ஒரு ஃப்ரூட்டோட ஒரு இதுதாங்க. இது வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆஃபரில் வேறு போட்டிருக்காங்க. இதை போட்டிருக்காங்க பாருங்கள், வாங் மீ ப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரூட்டுங்க. ஸோ அதை வந்து ஒரு ட்ரை ஃப்ரூட் மாதிரி பண்ணி போட்டிருக்காங்க, நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்க, நிறைய ட்ரை ஃப்ரூட்டும் இருக்குது. இது எல்லாமே ட்ரை ஃப்ரூட்டுங்க. So buy three one free, buy three one ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க. பட் ஆனால் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் வந்துட்டு எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் ரிங்கெட்டுங்க. ஒன்று மூணு வாங்கினா ஒன்று ஃப்ரீங்க. இந்த பக்கம் எடிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹனி போட்டிருக்காங்க. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ரிங்கெட் போட்டிருக்காங்க. இந்த இது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இது என்னென்னா டுரியன் பழங்க, டுரியன் ஃப்ளேவரில் உள்ள ஒரு ஒரு சாக்லேட் மாதிரி போட்டிருக்காங்க. அதுவுமே பை டூ ஒன் ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க. அது பக்கத்தில் எல்லாமே நட்ஸு தாங்க. அந்த நட்ஸு பாருங்கள், அது வந்து ஒம்பது பத்து கிட்டத்தட்ட பத்து ரிங்கெட்டுங்க. அது போக இல்லாமல் வேறு நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸுமே இருக்குதுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சன்கிளாஸ் கடை இருக்குது பாருங்க. எல்லாம் ரேபேன்னு போட்டிருப்பாங்க, ஆனால் ரேபேன் கிடையாது. ஆனால் நீங்கள் நல்லா ஒரு ரேட்டு கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க. இங்கே கீ செயின் கூட போட்டிருக்காங்க பாருங்கள். மூணு ரிங்கெட்டு தாங்க இது எல்லாமே. இது எல்லாமே மூணு ரிங்கெட்டு. மூணு வாங்கினா பத்து ரிங்கெட்டு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. நல்லா போட்டிருக்காங்க. வாங்கலாம், இதெல்லாம் கண்டிப்பாக வாங்கலாம். இந்த மாதிரி விஷயம் சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் வாங்கலாங்க. இங்கே இங்கே பாருங்கள், அது எல்லாமே ஹெட்செட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். Headset, Bluetooth speaker. எப்படியே நம்ம லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா இட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லக்கேஜ் கடை போட்டிருக்காங்க பாருங்கள். ரேட்டு பாருங்கள், போட்டிருக்கா பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்தந்த பேகு இந்தந்த ரேட்டுங்க. பட் இதை நம்ம இதோட விட்ட வேண்டாம். பட் இதை நம்ம நெகோஷியேட் பண்ணி கூட வாங்கலாங்க. அப்படியே நம்ம இங்கே உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஒரு மணி சேஞ்சர் கூட இருக்குங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை அது மாதிரி காசு தேவைப்பட்டுனா இங்கே மாத்திரை கூட மாற்றிக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு சாப்பாடு கடை இருக்குது. ஸோ சாப்பாடு என்ன ரேட்டுங்க அதை அப்படியே வெளியே போட்டிருக்காங்க. ஸோ பதினேழு ரிங்கெட்டுங்க. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஷூ, இந்த செருப்பு கடைகள் தாங்க இங்கே அதிகமாகவே இருக்குது. இங்கே பாருங்கங்க, மான்ட் பிளாக் பென்னு கூட வச்சுருக்காங்க. பட் ஆனால் இது எல்லாமே ஒரிஜினலாக எனக்கு டவுட்டு தாங்க. எனக்கு தெரிஞ்சு நைன்ட்டி பர்சன்ட் இருக்க வாய்ப்பு இல்லை.
இங்கே பாருங்கள், நம்ம கை காப்பு போடுற மாதிரியான இது, ரிங்கு போடுற மாதிரியான ஒரு இதெல்லாம் இங்கே இருக்குங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம அப்படியே வந்தோன்னா அந்த பெட்டாலிங் ஸ்ட்ரீட்டோட எண்டு முடியுதுங்க. ஸோ நம்ம இதுக்கடுத்து நம்ம அந்த பக்கமாக யூட்டன் அடித்து நம்ம அந்த பக்கமாக கூட அப்படியே நடந்து போகலாம். இந்த இருக்கு பாருங்கள், நம்ம அந்த ஸ்ட்ரீட்டோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம அப்படியே நம்ம இந்த பக்கமாக வரலாம். நம்ம இந்த பக்கமாக போகலாம் மறுபடியும். நம்ம எல்லாம் ரைட்டில் வந்தோம், இப்போ நம்ம லெஃப்ட்டில் போகலாங்க. இங்கே பாருங்கள், லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த டிஷர்ட் கடை தாங்க அதிகமாக இருக்கிறது. பட் இந்த டிஷர்ட்லாம் நீங்கள் நல்லா கம்மியாக ரேட்டு கேட்டு வாங்கலாங்க. தாராளமாக கே நெகோஷியேட் பண்ணி வாங்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. மோதிரம் ரிங்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. செயின், சில்வர் செயின்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த டார்ச்சு கூட இருக்குது. இங்கே வாங்கினா கூட வாங்கிக்கலாம். பட் ஆனால் எல்லாமே அதோட அந்த குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் பெர்ஃப்யூம்ஸு, வாட்சஸ் கடை தான் இங்கே இருக்குதுங்க. நல்லா இருக்குங்க, எல்லாம் நிறைய வாட்சஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், வீட்டுக்கு போடக்கூடிய லைட்டிங் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்காங்க. நல்லா இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டிங்லாம் போட்டு வீட்டுக்குள்ள கொஞ்சம் அல அலங்கார பொருள் மாதிரி வைக்கலாங்க, ஷோகேஸில் வைக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு இது சூப்பராக இருக்குங்க பார்க்க. இதெல்லாம் வாங்கலாங்க தாராளமாக. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த போட்டிருக்கு இந்த இருக்குது பார்த்தீங்களாங்க. இந்த பெருசு வந்துட்டு நூறு ரிங்கெட் சொல்கிறாங்க, சின்னது வந்துட்டு அறுபத்தஞ்சு ரிங்கெட் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் தாராளமாக வாங்கலாங்க. இந்த சன் கிளாஸஸ்லாம் இருக்கலாங்க, இதெல்லாம் இருபத்தஞ்சி வெள்ளி, இருபத்தஞ்சி ரிங்கெட், முப்பது ரிங்கெட் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஃப்ளைட்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம அந்த வீட்டில் ஷோகேஸில் வச்சுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா இருக்குது பார்க்க. இந்த இது மொத்தமாக சேர்த்து ஐம்பத்தஞ்சு ரிங்கெட்டுக்கு தராங்கன்ற சொல்கிறாங்க. ஃபிஃப்டி ஃபைவ் ரிங்கெட்டுங்க. இங்கே பாருங்கங்க, டொரியன் பழமும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், வரும்போதே ஸ்மெல்லு செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பழம் வந்து பத்து ரிங்கெட்டு தாங்க. இது வந்து ஒரு மொத்த கெட்டே பதினஞ்சு ரிங்கெட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு கிலோங்க இது. ஓகே, நம்ம இங்கேருந்து வந்தோம். ஸோ இந்த வழியாக நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இப்போ ரிட்டர்ன் வந்துட்டோம். வாங்க நம்ம இந்த பக்கமாக போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கங்க, போர்க்கெல்லாம் இது பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், ஸ்லைஸாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு கரும்பு ஜூஸ் கடையும் ஒரு இளநீ கடையும் இருக்குங்க. அப்படியே முன்னால் வந்தோன்னா இங்கேயும் ஒரு வந்துட்டு ஒரு ஜூஸ் கடை இருக்குங்க. ரேட்லாம் பாருங்கள், சாக்லேட் ஸ்மூத்தி, அவகாடோ ஸ்மூத்தி இதெல்லாம் ரேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டாட்டூ பண்ணுற கடை இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் கடை இருக்குது.
இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஷூ, டிஷர்ட்டு, அப்புறம் செருப்பு, இந்த மாதிரி கடைகள் தாங்க இங்கே அதிகமாகவே இருக்குது. ஓகேங்க, இந்த நான் chinatown Petaling Street episode நான் இதெல்லாம் முடிச்சுக்கிறேன். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கேளுங்க. நான் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேங்க. ஓகேங்க, இந்த எபிசோட் ஏதாவது முடிச்சுக்கிறேன். நான் வேறு ஒரு நல்ல எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறேங்க. அன்டில் then bye from முத்துங்க.